உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சமூக ஊடகங்களில் பகிரப்படும் போலி விளம்பரங்கள் குறித்து தெளிவுபடுத்தல். அனுர ஆட்சியில் இலங்கையர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, மிரட்டும் தென்னிலங்கை அரசியல்வாதி. சற்று முன்னர் சிஐடியில் முன்னிலையான யோசித. மகிந்த தரப்பின் உறுப்பினர் ஒருவர் சிஐடியால் அதிரடியாக கைது. 750 லட்சம் நிதி மோசடி, நாமல் உள்ளிட்ட தரப்பிற்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. சீனாவில் வேகமாக பரவும் புதிய வைரஸ், அச்சத்தில் உலக நாடுகள்.
இனி விரிவான செய்திகள்.
சமூக ஊடகங்களில் பகிரப்படும் போலி விளம்பரங்கள் தொடர்பில் மிகவும் கவனமாக இருக்குமாறு போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பல்வேறு பொருட்கள் அதிக சலுகைகள் மற்றும் தள்ளுபடிகளுடன் குறைந்த விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக கூறி சமூக ஊடகங்களில் பகிரப்படும் போலி விளம்பரங்களில் உள்ள இணைப்புகளுக்குள் நுழைவதை தவிர்த்து கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். இவ்வாறான போலி விளம்பரங்களில் உள்ள இணைப்புகளுக்குள் நுழைவது மிகவும் ஆபத்தானது என்றும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் வரவு செலவு திட்டத்தை சமப்படுத்துவதற்கு இலங்கையில் ஒவ்வொருவரிடமிருந்தும் 1,36,000 ரூபாய் மேலதிக வரியை அறவீடு செய்ய நேரிடும் என்று முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் அவர் இவ்வாறு கூறினார். அரசாங்கத்தின் வரி முறைமை நாட்டு மக்களுக்கு பெரும் சுமையாக ஏற்படுத்தக்கூடியது என்றும் அது நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதக விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் புதிய அரசாங்கத்தின் வரி விதிப்பு நடைமுறையினால் பொதுமக்களுக்கு பெரும் சுமை ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் வரிமுறை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனைக்கு நிகரானது. இது புதிய அரசாங்கத்தின் வரி கொள்கையாக கருதப்பட முடியாது என்று அவர் கூறினார். அத்துடன் வரிமுறையினால் தொழில் வல்லுநர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தொழில் வல்லுநர்கள் மீது மட்டும் வரி விதிப்பதினால் வரி வருமானம் அதிகரிக்கப்படாது. சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தங்கள் காரணமாக இந்த வரி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. தேர்தலுக்கு முன்னதாக சர்வதேச நாணய நிதியத்துடன் நாட்டிற்கு நன்மை ஏற்படக்கூடிய நிபந்தனைகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று ஆளும் கட்சியினர் குறிப்பிட்டிருந்தனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் அரசாங்கத்தின் வரி இலக்கு அடையப்பட வேண்டுமாயின் ஒவ்வொருவரிடமிருந்தும் சராசரியாக 1,36,000 ரூபாய் வரை அறவீடு செய்ய வேண்டியுள்ளதாகவும் சம்பிக்க ரணவக்க இதன்போது தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோசித ராஜபக்ஷ சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக யோசித ராஜபக்ஷவிற்கு அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கதிர்காம பகுதியில் உள்ள அரச காணியின் உரிமை தொடர்பான வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காகவே இன்று முன்னிலையாகுமாறு யோசித ராஜபக்ஷவிற்கு அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹொட்டஹெச்சியை சமூக ஊடகங்களில் அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை மில்லனிய பிரதேச சபையின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ரவீந்திர தமுனி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. இன்று காலை அகுருவா தொட்டு படகொடவில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அண்மையில் தனது முகநூல் கணக்கில் நிலாந்தி ஹொட்டஹச்சியை இழிவுபடுத்தும் வகையில் பதிவொன்றை இட்டிருந்தார். பின்னர் குறித்த பதிவை அன்றைய தினமே நீக்கியிருந்த நிலையில் இன்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டையில் கட்டப்பட்டு கைவிடப்பட்ட கிரேஸ் கட்டடத்தில் 5 வீடுகளை கொள்வனவு செய்துள்ள வர்த்தகர் ஒருவர் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட மூவருக்கு எதிராக முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இந்த முறைப்பாடானது நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. வீடுகளை கொள்வனவு செய்துள்ளமையில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த அப்போதைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி வித்யாலங்கார தன்னிடமிருந்து 750 லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அந்த தொகையை ஏமாற்றியதாக வர்த்தகர் தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இது தவிர முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ, திலினி பியூமாலி உள்ளிட்டோரும் குறித்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டுள்ளதாக முறைப்பாட்டாளர் கூறியுள்ளார். இது தொடர்பில் தாம் இதற்கு முன்னர் 7 வழக்குகளை தாக்கல் செய்துள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் 15 தடவைகள் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கோவிட்-19 வைரஸின் பின் சுமார் 5 வருடங்களுக்கு பிறகு சீனாவில் பல வைரசுகள் பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு வகை வைரஸ் பரவி வருவதாகவும் வைரஸ் நிலை பரவலாக இருப்பதாகவும் அவர்களில் கோவிட்-19 தொற்றுக்குள்ளானவர்களும் இருப்பதாகவும் வெளிநாட்டு ஊடகங்களில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இன்ஃபுளுவென்சா வைரசும் பரவி வருகிறது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு சீனாவில் அவசரகால சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்ற போதிலும் இது தொடர்பில் இதுவரை உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த வைரஸ் பரவல் நிலை குறித்து சீன அதிகாரிகள் இதுவரை எந்தவிதமான அறிக்கையினையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சமூக ஊடகங்களில் பகிரப்படும் போலி விளம்பரங்கள் குறித்து தெளிவுபடுத்தல். அனுர ஆட்சியில் இளைஞர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, மிரட்டும் தென்னிலங்கை அரசியல்வாதி. சற்று முன்னர் சிஐடியில் முன்னிலையான யோஷித. மகிந்த தரப்பின் உறுப்பினர் ஒருவர் சிஐடியால் அதிரடியாக கைது. 750 லட்சம் நிதி மோசடி, நாமல் உள்ளிட்ட தரப்பிற்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. சீனாவில் வேகமாக பரவும் புதிய வைரஸ், அச்சத்தில் உலக நாடுகள். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.